ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சேனலில் காளான் கிரேவி தான் நான் செய்ய போகிறேன். இந்த காளான் கிரேவி நான் எப்படி செய்கிறேன்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காளான் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் நான் கிரேவி செஞ்சுருக்கிறேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காளான் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இந்த மாதிரி வந்து ஸ்டார் பட்டை, இந்த கொஞ்சோண்டு சோம்பு, இது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு நான் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு. இந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் 2 தக்காளி நான் வந்து அரைச்சிருக்கிறேன், மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். இந்த 2 தக்காளி அரைச்சதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம வந்து தக்காளி வந்து நல்லா வணங்கிட்டோம், வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து தனியா பொடி சேர்த்துக்கிறேன். அதாவது சின்ன டீஸ்பூன் அது, அதனால் நான் 2 சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், 1 ஸ்பூன். நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள் மசால் போட்டு தான். ஏன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டே போடலன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வந்து சரியாக வணங்காது, தக்காளி போட்டோம்னா தக்காளி சரியாக வணங்காது, அடி பிடிச்சிரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதனால் அந்த மாதிரி மசால் போடும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம நல்லா போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அப்போ வந்து அந்த ரா ஸ்மெல்லாம் போயிடும். காளான் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த காளானை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்கள், கிரேவி வந்து நல்லா வணங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 400 கிராம் இந்த காளான் வந்து பார்த்திங்கன்னா 400 கிராம் 2 பேக்கெட்டு இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் தேங்காவும் பொட்டுக்கடலையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு 2 இனுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காவும் பொட்டுக்கடலையும் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம கிளறி விட்டுட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். முன்ன வந்து நம்ம வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் போட்டோம். இப்போ கொஞ்சம் குழம்பு போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சுட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரமெல்லாம் டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா காளானை வந்து வேக விடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காளான் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக வந்து நல்லா நம்ம காளான் வந்து வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம காளான் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காளான் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு தான் நம்ம செஞ்சுருக்கிறோம். சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.